அன்பிற்கினிய 11ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளே, இன்று நாம் பார்ப்பது இயல் 3 புறநானூறு. இயல் 3 புறநானூறு. இது சற்று கடினமான பாடல். எளிமையான விதத்தில் இசை வடிவில் உங்களுக்காக. உண்டால் அம்மையுலகம் இந்திரர் அமிர்தம் இயைவதாயினும் இனிதென தமியர் உண்டலும் இலரே முனிவிலர். துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவதஞ்சி புகழெனின் உயிரும் கொடுக்குவர் பழியெனின் உலகுடன் பெறினும் கொள்ளலர் அயர்விலர். அன்னமாட்சி அனையராகி தமக்கென முயலா நோந்தால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே புறநானூறு. மறுபடியும் பாருங்க. உண்டால் அம்மையுலகம் இந்திரர் அமிர்தம் இயைவதாயினும் இனிதென தமியர் உண்டலும் இலரே முனிவிலர். துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவதஞ்சி புகழெனின் உயிரும் கொடுக்குவர் பழியெனின் உலகுடன் பெறினும் கொள்ளலர் அயர்விலர். அன்னமாட்சி அனையராகி தமக்கென முயலா நோந்தால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே புறநானூறு. ஆசிரியர் கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி.